வலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு காலையில் என்ன டிஃபன் செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு கோதுமை ரவை உப்புமா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பிரியாணி ஸ்டைலில் செய்ய போகிறேன். சூப்பராக இருக்கும் இந்த இது வந்து. நல்லா கடாயை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெயை நல்லா காய வச்சுக்கலாம். காய வச்சுட்டு நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா அதில் தக்காளி, கொத்தமல்லி தழை, புதினா இதெல்லாம் இருந்தால் போட்டுக்கலாம். நான் கொத்தமல்லி மட்டும்தான் போட்டிருக்கேன், கொத்தமல்லி தழை மட்டும்தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி, பூண்டு, பட்டை, ஏலக்காய், கிராம்பெல்லாம் வச்சு நான் அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட் இருந்தது, அதில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா கொத கொத கொதன்னு நல்லா கிரேவி மாதிரி நல்லா வந்து கொத கொதன்னு அதை வந்து வதக்கி இது பண்ணிக்கலாம். நல்லா அது கொல கொலன்னு வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து இந்த கோதுமை ரவை உப்புமாவுக்கு நிறையா ஊற்றணும். நல்லா கொஞ்ச நேரம் வேகும். இது சாதா ரவை மாதிரி கிடையாது, நிறையா தண்ணி இழுக்கும். அதனால நான் அளவெல்லாம் பார்க்கல, ஓரளவுக்கு அப்படியே ஊற்றிட்டேன். தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா கோதுமை ரவை 2 கப்பு போட்டு அப்படியே நல்லா கலக்கி விட்டுட்டு மூடி வச்சுருவோம். மூடி வச்சு நல்லா வெந்துடும். வெந்ததுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் விட்டுட்டு எடுத்திங்கன்னா தண்ணியெல்லாம் வந்து வத்திரும். அதுக்கப்புறமா அதை நல்லா பெரட்டி விட்டுட்டு நெய் ஒரு 4-5 கரண்டி எடுத்து நல்லா ஃபுல்லாக நெய்யை நல்லா மேலே ஊற்றணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். 4-5 கரண்டி நெய்யை நல்லா ஊற்றி நல்லா அந்த உப்புமாவை நல்லா பெரட்டி விட்டுறணும். பெரட்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடணும். இந்த கோதுமை ரவை உப்புமாவுக்கு தொட்டுக்கிறதுக்கு நம்ம கடல தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம், தயிர் சட்னி வச்சுக்கலாம். இதெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து இன்னைக்கு கடல தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம். கடல தேங்காய் வந்து நான் சட்னி எப்படி அரைப்பேன்னா, இந்த இதுக்கு வந்து வெறும் கடல தேங்காய், காஞ்ச மிளகாய் இது மட்டும் போட்டு கெட்டி சட்னியாக அரைச்சி வச்சுப்பேன். அந்த மாதிரி அரைச்சிக்கிட்டாலே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு இந்த சட்னியை தாளிக்கவெல்லாம் வேண்டாம், அப்படியே வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா கோதுமை ரவை உப்புமாவில் வந்து பிரியாணி மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் என்ன, கோதுமை ரவை உப்புமா சுட சுட ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் சாப்பிட்ற வேண்டியதுதான். சாப்பிட்டா அப்படியே எடுத்து வச்சு போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும் தெரியுமா? அப்படி இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.